வணக்கம். நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். கடவுள் இந்த உலகத்துல உங்களுக்கு எனக்கும் மரணமும் ஜீவனும் நாவுல வைத்திருக்கிறார். நம்முடைய நாவாகப்பட்டது சர்வ சாதாரணமான அல்ல. வெற்றியும் தோல்வியும் எங்கே இருக்குது என்றால் நம்முடைய நாவுக்குள்ளதான் வைத்திருக்கிறது. அதனால இந்த உலகங்கள், ஒரு குடும்பம், ஒரு சமுதாயம், ஒரு பிசினஸ், ஒரு இந்த உலகம், இந்த நாடு, மற்ற நண்பர்கள், நம்முடைய கூட பிறந்தவர்கள், இனபந்துகள், குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவர்கள் எல்லாரும் நன்றாக இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்று நாம் எண்ணினோம் என்றால், விசேஷமாக நாமும் நல்லா இருக்க வேண்டும் எண்ணினோம் என்றால், நம்முடைய நாவுல 2 பதங்கள் இருக்கிறது. ஒன்று மரணம், ரெண்டாவது ஜீவன். ஆனால் மரணத்தை பேசக்கூடாது, ஜீவனை பேச வேண்டும். அந்த ஜீவன் எது என்றால் நோக்கத்துக்குண்டான வார்த்தை, வெற்றிக்குண்டான வார்த்தை, வாழ வேண்டிய வார்த்தை, மற்றவர்களை வேதனைப்படுத்த முடியாக அல்ல, மற்றவர்களை மனசை நோக பண்ண முடியாக அல்ல, மற்றவர்களை உற்சாகப்படுத்த முடியாக, மற்றவங்களை இந்த நாடு தேசங்கள் செழுமையும் கொழுமையும் அடையும்படியாக. அதுதான் சுவிசேஷமான வார்த்தை. நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். இந்த மரணம் என்பது என்ன? அது நமக்கும் கெடுதி, இந்த நாட்டுக்கும் கெடுதி, மற்றவங்களுடைய சஞ்சலத்தை, வேதனை, டிஸ்டர்பன்ஸ் ஆகியும் அவர்களை வேதனைப்படுத்த முடியாத வார்த்தை. அதனால உங்க வாயில நல்ல நாவுகள் இருக்குது, நல்ல வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, நல்ல வார்த்தை நம்ம பேசுவோம். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய தொழில்கள், வேலைகள், உங்க டிபார்ட்மெண்ட், உங்களுடைய அரசியல்கள், விசேஷமாக உங்களுடைய திருச்சபைகள், ஊழியங்கள் எல்லாமே வேற லெவலில் டாப்ல இருக்கும் பாருங்க. அதன் பிறகு நடப்பது என்னங்க? உங்க நிமித்தம் இந்த உலகம் நல்லா இருக்கு. இதான் வேதம் சொல்கிறது, நீதிமான் நன்றாக இருந்தால், அவன் வாய் நல்லா இருந்தால் ஊரார் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. நம்முடைய வாய் மட்டும் நல்லா இருந்ததுன்னா இந்த ஊர் உலகம் எல்லாமே நல்லா இருப்பாங்க. அப்ப நல்லா இருக்கும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த இந்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்க முடியாத வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.